வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட பேசலே இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் முன்கூட்டி சொல்லுவது தான். அது நவ கிரகம் ஆதிக்கத்தில் பிறந்த ஜோதிடம் ஜாதகம் சாஸ்திரம் முறைப்படி தான் இதை நான் அதிகம் சொல்ல முடியுது, சொல்லவும் முடியும். இப்படி சொன்னது தான் மிகப்பெரிய வெற்றி மேலே வெற்றி பெற்றிருக்கிறேன். நீங்களும் உங்களோட ஜாதகத்தை முதல்ல தெரிஞ்சுக்குவோங்க. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி மேலே வெற்றி, தொடர் வெற்றி, மிகப்பெரிய லாபங்கள், தொடர் லாபங்கள் அனைத்தும் நீங்கள் அறிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். இப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் 1 வயது முதல் 90 வயது வரை உங்களோட வரக்கூடிய மனைவி கல்யாணம் ஆகலையா, திருமணத்தை பற்றி, கணவனை பற்றி, உங்களோட தொழில், உயர் தொழில், அரசாங்க வேலையா, தனியார் வேலையா, வெளிநாட்டில் வேலையா மற்றும் அரசு, உங்கள் ஜாதகத்தை வச்சு அனைத்தையுமே சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதில் எல்லா நல்ல விஷயம் நீங்கள் தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கைத்தன்மை சரியான பாதையில் நீங்களே தெளிவாக கொண்டு போகிறதுக்கு தான் ஜாதகம் உங்களுக்கு உதவுது. இந்த ஜோதிடம் ஜாதகம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய லாபங்கள் நீங்கள் தெரிஞ்சு அறிஞ்சு அதுக்கு தகுந்த போல் நீங்கள் வாழ்க்கை நடந்துக்கலாம். இதன் மூலியமா ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி தான் நான் மிகப்பெரிய வெற்றிகளும் பெரிய அளவு நான் செஞ்சிருக்கிறேன். அதில் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான் 2022 உலகக்கோப்பை ஃபுட்பால் கால்பந்து ஃபைனல் மேட்ச்சு அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. அர்ஜென்டினா அணி பெனால்டி ஷூட் முறையில் வெற்றி பெறுவான்னு சொன்னேன். அதேமாரி நடந்தது. அடுத்தது 2024 உலகக்கோப்பை T20 கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலியா அணி அரை இறுதிக்கு நுழையாதுன்னு வேர்ல்டு கப் நடக்காததுக்கு முன்பு 2 மாதத்துக்கு முன்பே சொன்னேன். ஆஸ்திரேலியா அணி அரை இறுதிக்கு தகுதி பெறல. அடுத்து 2024 யூரோ கப் ஃபுட்பால் கால்பந்து ஸ்பெயினும் இங்கிலாந்தும் இறுதி மேட்ச் ஃபைனலில் மோதுவாங்க. இல்லை ஸ்பெயின் 2 கோலும் இங்கிலாந்து 1 கோலும் போடுவாங்கன்னு சொன்னேன். அதேமாதிரி ஸ்பெயின் அணியே 2-1 என்ற கணக்கில் யூரோ கப் சாம்பியன்ஷிப் ஆனது. அடுத்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்பே அமெரிக்க அதிபர் ஆவார்னு தேர்தல் நடப்பதற்கு முன்பு 2 மாதத்துக்கு முன்பே சொன்ன நடந்திருக்கு. மற்றும் 2022 என்னோட வீடியோவில் சொன்ன அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய காற்று தீ பற்றி எரியும், விலை உயர்ந்த வீடு கட்டிடங்கள் பற்றி எரியும்னு 2 வருடத்துக்கு முன்பே ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து சொன்னேன். அதே மாதிரி மிகப்பெரிய காற்று தீயும் விலை உயர்ந்த வீடுகளும் கட்டிடம் எரிஞ்சிருக்கு. அமெரிக்கா கவர்மெண்ட்டே இந்த மாதிரி பாதிப்பு வந்ததில்லைன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. என்னோட வீடியோலையும் இப்படி தான் சொல்லியிருக்கிறேன். அமெரிக்கா கவர்மெண்ட்டே அறிவிக்கும் இந்த மாதிரி பாதிப்பு வராது தான் என் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுவும் நடந்திருக்கு.
மற்றும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மற்றும் உலக நாடுகள் பலவற்றை 2022லேயே எந்த பாதிப்பு கண்டம் ஆகுங்கிறது சொல்லியிருக்கிறேன். அதுவும் நடந்திருக்கு, நடந்துட்டு இருக்கு. இப்போ என்னோட இது பார்த்தீங்கன்னா 2025 சாம்பியன்ஷிப் டிராஃபி கிரிக்கெட்டில் இறுதி ஃபைனல் மேட்சில் 9/3/2025 மதியம் 2:30 மணிக்கு இந்தியாவும் வெர்சஸ் நியூசிலாந்தும் மோதுறாங்க. இதில் இந்தியா மிகப்பெரிய வெற்றி பெறும். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டு பேருமே ஈக்குவலான பர்சனாக மேட்ச் மோதும். இந்தியா நல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குது. இந்த 2025 சாம்பியன்ஷிப் டிராஃபி சாம்பியன் இந்தியாவுக்கே வெற்றி தந்து சாம்பியன்ஷிப் கோப்பையை வெல்லுவாங்க. மற்றும் ஜாதகம் என்னிடம் பார்க்கக்கூடியவர்கள் என்னை நீங்கள் அணுகலாம். ஜாதகம் தாராளமாக பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் பெறக்கூடிய மிகப்பெரிய வெற்றிகள், மிகப்பெரிய லாபங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தெரிஞ்சு வாழ்க்கையும் புரிஞ்சு நடந்துக்கலாம். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.